வணக்கம் நண்பர்களே, வென்றுகாட்டு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழில் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற பகுதியிலிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அறிஞர், தமிழ் அறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவித்வான் என்று குறிப்பிடப்படக்கூடிய மீனாட்சி சுந்தரனார் அவர்களை பற்றி நம்ம இந்த பகுதியில் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட தாரக மந்திரத்தில் மனசில் நிறுத்திக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. கட்டாயம் வெற்றி உங்களை தேடி வரும். எட்டிப்பிடி இதுவே ஏணிப்படி, வென்று காட்டு அரசு அலுவலராய் நின்று காட்டு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நீங்கள் ஆளை பதிவு பண்ணிக்கங்க. அதற்கு பிறகு படிக்க ஆரம்பிங்க, வெற்றி உங்களை தேடி வரும். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் காலகட்டம் 1815 முதல் 1876 வரையிலான காலகட்டம். சரியா? திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் இருக்கக்கூடிய எண்ணையூர் அப்படிங்கிற கிராமத்தில் 1815ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் மீனாட்சி சுந்தரம். சரியா? எண்ணையூர் அப்படிங்கிற ஊர் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துக்குள்ள இருக்குது. இவரோட சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்கால கம்பர் அப்படிங்கிறாங்க. அப்போ கம்பர் வந்து எந்த அளவுக்கு தமிழில் புகழ்பெற்ற ஒரு ஆளுமையாக இருந்திருக்கிறார். அவரை தொடர்ந்து அதே போல் பிற்காலத்தில் கம்பரை போன்றவர் தான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் என்று அவரை வந்து சிறப்புற நம்ம சொல்கிறோம். மகாவித்வான் அடுத்த ஒரு சிறப்பு பெயர். இது ரெண்டும் மீனாட்சி சுந்தரனாருக்கு அவரை புகழாரம் சூட்டுவதாக அமைக்கப்பட்ட பெயர்கள். சரியா? அவர் பற்றியான முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அபார நினைவாற்றல் கொண்டிருப்பார் இவர். சாதாரணமாக நினைவாற்றல் கிடையாது, அபார நினைவாற்றல் கொண்டிருந்த இவர் பாடல்களை படித்த வேகத்தில் மனதில் பதிய வைத்து கொண்டு அதை உடனே சொல்லக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்திருக்கு. சிறு வயதிலேயே யாப்பிலக்கணத்துக்கு தக்கபடி செய்யுள் புனையும் ஆற்றல் பெற்றவர். யாப்பிலக்கணம் கொஞ்சம் கடினமாக இருக்கும், அதில் செய்யுள் புனையும் ஆற்றல் எல்லாத்துக்குமே வந்துடாது, தமிழ் படிச்சவங்க எல்லாத்துக்குமே வந்துடாது. அதில் இவர் ஆற்றல் பெற்றவர்களாக இருந்திருக்கிறார். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய 5 இலக்கணங்களையும் அம்பலவான முனிவர், கீழ்வேளூர் சுப்பிரமணிய பண்டாரம், காஞ்சிபுரம் சபாபதி முதலியார், தண்டி அலங்கார பரதேசியார் ஆகியோரிடம் இவர் முறையாக கற்று தேர்ந்திருக்கிறார். எப்படி? 5 வகையான இலக்கணங்களை யார் யார்கிட்ட? அம்பலவான முனிவர், கீழ்வேளூர் சுப்பிரமணியர் பண்டாரம், காஞ்சிபுரம் சபாபதி முதலியார், தண்டி அலங்கார பரதேசியார் ஆகியோரிடம் கற்றிருக்கிறார். என்னன்னா, இது எதுக்கு மறுபடியும் நம்ம சொல்கிறோன்னா, தண்டி அலங்கார பரதேசியாரிடம் தமிழை கற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லி கீழே ஒரு 4 சாய்ஸ் கொடுத்துருவாங்க. இப்போ அந்த இடத்துல நமக்கு தெரியாது மீனாட்சி சுந்தரனார் கற்றுக்கிட்டாரா இல்லையா அப்படின்னு. அதனால் அவரோட குருக்களையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். யார் யாரோட மாணவர் இதெல்லாம் நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தடுத்த வாரிசுகள் யார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? ரைட்.
19ஆம் நூற்றாண்டில் அதிக நூல்களை இயற்றியவர் தமிழில் இவர்தான். இது ஒரு முக்கியமான கேள்வியாக கேட்கப்படலாம். 19ஆம் நூற்றாண்டின் தமிழுக்கு அதிக நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு சாய்ஸில் மீனாட்சி சுந்தரனார் இருந்துச்சுன்னா டிக்கெட் அடிச்சிருங்க. இல்லை மீனாட்சி சுந்தரம் பிள்ளைன்னு இருக்கும், இல்லை மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம்னு இருக்கும். எப்படி வேணால் ஒரு பெயர் குறிப்பிட்டிருக்கும். அதை மறக்காமல் ஞாபகமாக டிக்கெட் அடிச்சிருங்க. இவரோட இலக்கிய பணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். தமிழ் மற்றும் இலக்கிய பணிகள். இசையை பற்று கொண்டிருந்த உவேசாவை தமிழில் ஆர்வம் கொள்ள செய்தது இவரின் சிகரமான தமிழ் தொண்டு. உவேசா வந்து இசையில் லயித்து போயிருந்தவரை தமிழை திரும்பி பார்க்க வைத்தவர் இவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் கற்பிப்பதையே தனது தொழிலாக கொண்டார். தனது குடும்பம் வறுமையில் உழன்ற போதும் நாடி வந்த மாணாக்கர்களுக்கு உறைவிடத்துடன் உணவும் அளித்து தமிழ் போதித்த பெருந்தகையாளர். இலவசமாக பாடம் கற்றுக் கொடுக்கலாம் இல்லையா? தங்கிறதுக்கு இடமும் கொடுத்து சாப்பாடு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து யாருமே செய்ய முடியாத ஒன்று. அதை இவர் செய்திருக்கிறார். எந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான சந்தர்ப்பத்தை செஞ்சுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய குடும்பம் வறுமையில் வாடும்போது கூட வந்தவர்களுக்கு உணவு கொடுத்து, கல்வியை கொடுத்து, உறங்குவதற்கு இடத்தையும் கொடுத்து அந்த அளவுக்கு தமிழ் மேல் பற்று கொண்டவர். பின்னர் வரக்கூடிய சந்ததியும் தமிழை முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அக்கறை கொண்ட ஒருவர் தான் யார் அப்படின்னா மீனாட்சி சுந்தரனார் அவர்கள். சரியா? ரைட்டு. உவே சாமிநாதர், குலாம் காதர் நாவலர், கோடசாவதானம், சுப்பராயர், பூவாலூர் தியாகராயர், சௌரிராயலு ஆகியோர் இவரின் மாணவர்களில் குறிப்பிடத்தக்கவர். சரியா? இது கூட கேள்வியாக கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கீழ்கண்டவர்களுள் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரின் மாணாக்கர் யார் அப்படின்னு கேள்வி கண்டிப்பாக கேட்டால் இந்த முக்கியமாக இந்த நாலு வரையும் மனசில் வச்சுக்கோங்க. உவே சாமிநாத ஐயர், குலாம் காதர் நாவலர், கோடசாவதானம், சுப்பராயர், பூவாலூர் தியாகராயர், சௌரிராயலு, இதெல்லாம் இவர்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சாய்ஸஸ் பார்த்து நீங்கள் சரியான விடையை வச்சுருங்க. தமிழ் மொழியில் இவரே அதிக எண்ணிக்கையிலான தல புராணங்களை பாடியுள்ளார். தமிழில் அதிகமான தல புராணங்களை பாடிய அறிஞர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டால் நீங்கள் மறக்காமல் மீனாட்சி சுந்தரனாரை டிக் அடிச்சிருங்க. சரியா? 100க்கும் மேற்பட்ட சிற்று இலக்கியங்கள் இவரால் பாடப்பெற்றுள்ளன. சரியா? ரைட். இவரோட படைப்புகளில் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இவர் பாடிய திருநாகை காரோண புராணமும் மாயூர புராணமும் பெருங்காப்பியங்களாக போற்றப்படும் சிறப்பு மிக்கன. திருநாகை காரோண புராணம், மாயூர புராணம். சரியா? ரைட். தல புராணங்களும் பதிகங்களும் அந்தாதிகளும் இறைவன் இறைவி மீது பிள்ளைத்தமிழ், கலம்பகம், கோவை, உலா, தூது, குறவஞ்சி முதலான நூல்களும் இயற்றினார்.
சரியா? திருவானைக்கா திருவந்தாதி, வாட்போக்கி கலம்பகம், சீர்காழி கோவை, அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ் இதெல்லாம் இவர் இயற்றியிருக்கிறார். இவர் எழுதியவற்றில் குசேலோபாக்கியானம் என்ற காப்பியமும், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்ற பிரபந்தமும், ஆதி குமரகுருபர சுவாமிகள் சரித்திரம் என்ற வாழ்க்கை வரலாறும் பிரதானமானவை. ஏற்கனவே நிறைய தேர்வுகளில் இந்த சேக்கிழார் பிள்ளைத்தமிழை இயற்றியவர் யார் அப்படிங்கிற கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. சரியா? குசேலோபாக்கியானம், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ், ஆதி குமரகுருபர சுவாமிகளின் சரித்திரம் இதெல்லாம் இவர் எழுதியதில் முக்கியமானவை. சைவ எல்லப்ப நாவலர் இயற்றிய செவ்வந்தி புராணம் என்னும் நூலை பதிப்பித்தார். சைவ எல்லப்ப நாவலர் அப்படிங்கிற ஒரு புலவர் இயற்றிய செவ்வந்தி புராணம் என்னும் நூலை பதிப்பித்தார். மாயூரம் வேதநாயகம் அவர்களிடம் கொண்டிருந்த நெருங்கிய நட்பின் காரணமாக அவரை பாராட்டி குலத்துக்கோவை என்னும் நூலை இயற்றினார். இதெல்லாம் முக்கியமான ஒரு கேள்வி, இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் இயற்றியுள்ள மொத்த நூல்கள் ஏறத்தாழ 80. இவருடைய முதன்மை சீடரான தமிழ் தாத்தா உவேசா மீனாட்சி சுந்தரனாரின் 5021 பாடல்களை பாதுகாத்து வழங்கியுள்ளார். ஒருவேளை உவேசா அங்கே இல்லாமல் இருந்திருந்தால் கூட மீனாட்சி சுந்தரன் அவர்களோட படைப்புகள் இன்றைய காலத்துக்கு நமக்கு தெரியாமல் கூட போயிருந்திருக்கலாம் இல்லையா? உவேசா இவரது படைப்புகளில் சிலவற்றை தேர்ந்தெடுத்து ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பிரபந்த திரட்டு என்ற தொகுப்பை வெளியிட்டார். சரியா? இது கூட ஒரு கேள்வியாக வரலாம். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பிரபந்த திரட்டு என்ற தொகுதியை வெளியிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் உவே சாமிநாதையர் அப்படிங்கிறத மறக்காமல் டிக்கெட் அடிச்சிருங்க. அதே மாதிரி சரி, இவருக்கு மீனாட்சி சுந்தரனாருக்கு என்ன விருதுகள், பட்டங்கள், சிறப்புகள் அப்படின்னு பார்த்தா ஆதீனகர்த்தர் அம்பலவான தேசிகர் இவருக்கு மகாவித்துவான் என்ற பட்டத்தை வழங்கி மகிழ்ந்தார். சரியா? 19ஆம் நூற்றாண்டின் கம்பன், இணையலா புலவன், புலவர்களின் புலவன், மெய்ஞான கடல், நாற்கவிக்கிரை, சிரமலைவாழ் சைவ சிகாமணி முதலிய 30க்கும் மேற்பட்ட பட்டங்களையும் விருதுகளையும் பெற்றவர் தான் யார்? மகாவித்துவான் சுந்தரனார் அவர்கள். சரியா? இதெல்லாம் முக்கியமானது, பார்த்துக்குங்க. மகாவித்துவான் என்ற பட்டத்தை வழங்கியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். சரியா? அதை யார் வராங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆதிநகர்த்தர் அம்பலவான தேசிகர் தான் இவருக்கு அந்த பட்டத்தை வழங்கியிருக்கிறார். சரியா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றில் அதிகப்படியான படைப்புகளை தமிழில் இயற்றியவர் தான் இவர். சரியா? நவீன கம்பர் என்று அழைக்கப்படுகிறார். 19ஆம் நூற்றாண்டு கம்பர் என்று அழைக்கப்படுகிறார். இணையிலா புலவன் என்று அழைக்கப்படுகிறார். புலவர்களின் புலவன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம். மெய்ஞான கடல் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம். நாற்கவிக்கரை, சிறைமலை வாழ் சைவ சிகாமணி போன்ற பட்டங்கள்லாம் அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் மனசில் நிறுத்திக்குங்க. சரி நண்பர்களே, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரை பற்றி நம்ம முக்கியமான தேர்வுக்கு தேவையான நிறைய செய்திகளை நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் ஏற்கனவே நிறைய கேள்விகள் வந்து நடந்த தேர்வுகளெல்லாம் கேட்டிருக்காங்க. இன்னுமே கூட தொடர்ந்து அந்த கேள்விகளை கேட்கலாம். அதனால் நீங்கள் கவனமாக ஒரு தடவை மீண்டும் இந்த பாடத்தை காதிலே கேட்டுக்கிட்டு அப்படியே நீங்கள் படிச்சீங்கன்னா மனதில் ஆழமாக பதிஞ்சிரும். வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற உள் நோக்கத்தோட கொஞ்சம் வெறியோட படிச்சீங்கன்னா நீங்கள் எழுதலை தேர்வில் வெற்றி பெற்றலாம். வெற்றி உங்களை தேடி வரும். நன்றி நண்பர்களை, மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.